அனைவருக்கும் வணக்கம். நான் வழக்கறிஞர் கரிகாலன் சூர்யா. நாம் தமிழர் கட்சியிலேருந்து பெண்களுக்கு சரியாக ஒரு முக்கியத்துவம் கொடுக்கலன்னு சொல்லி மருத்துவர் இளவஞ்சி வந்து வெளியேறாங்க. நமக்கு என்ன தோணுது இதை பார்க்கும்போதுனா, அவர்களோட எத்தனை தம்பிமார்கள் களமாடி இருப்பாங்க, அவங்களுக்காக எவ்வளோ வேலை செஞ்சுருக்காங்க, அவங்க பெண்கள்னு சொல்கிறாங்க, அந்த பெண்ணுக்காக நாங்கள் எவ்வளோ உழைச்சிருக்கோன்றத ஒரு மறந்து கட்சியிலேருந்து வெளியே வரும்போது அதுக்கான காரணமாக எது வேணாலும் போகிற போக்கில் ஏதாவது சொல்லிட்டு வெளியேறுவது. இந்த கட்சியிலேருந்து வெளியே போகிறவங்க இருக்கும்போது இதை பேசியிருக்கலாம், ஏன் பொதுக்குழுவில் பேசியிருக்கலாம், எல்லா இடத்துலையும் பேசியிருக்கலாம், சொல்லியிருக்கலாம். அங்கெல்லாம் விட்டுவிட்டு இல்லை அண்ணங்கிட்ட சொல்லியிருக்கலாம். அதெல்லாம் விட்டுவிட்டு கட்சியிலேருந்து வெளில போகும்போது நம்ம ஒரு ஒரு விமர்சனத்தை வச்சுட்டு வெளில போனாதான் சரியாக இருக்குன்றதுக்காக அவரே என்ன சொல்கிறாங்க, காளியம்மாக்காவை பார்த்து செந்தமிழன் சீமான் வந்து பயப்படுறாங்கன்னு. இந்திய தேசியத்தையும் தமிழ்நாட்டில் இருக்கிற முதல்வரையும் இங்கே யாரையுமே பார்த்து பயப்படாத ஒரே ஆள்னா அண்ணன் செந்தமிழன் சீமான் தான். இதே பெண்களுக்கு முன்னுரிமை கொடுக்குற ஆள் யாரு? அக்கா காளியம்மாக்காவுக்கு முன்னுரிமை கொடுத்து 2019 பாராளுமன்ற தேர்தலில் வடசென்னையில் சீட்டு கொடுத்து அண்ணன் யாரு? செந்தமிழன் சீமான் அவர்கள் தான். அதே போல சட்டமன்ற தேர்தலில் எல்லா இடத்துலையும் வாய்ப்பு கொடுத்துக்கிறது அண்ணன் செந்தமிழன் சீமான் தான். பயம் இருக்கிற ஆள், வளர்த்து விடுன்னு நினைக்கிற ஆளே பயப்படுவாங்களா? ஒரு குழந்தை போல இருந்து நாம் தமிழர் கட்சியில இருக்கிறவங்க அவரை தகப்பன் போல இருந்து வளர்க்கிறவரே வந்து அவர் பயப்படுறாரு, அப்புறம் ஏன் அவர் வளர்க்க போறாரு? அவர் தான் அனைவரையும் வளர்த்து தமிழ்நாட்டு மக்களுக்கு சேவை புரியணும்னு எல்லாரையும் வளர்க்கிறாரு. அண்ணன் செந்தமிழன் சீமான அவர்களை பார்த்தா நாங்களும் வளர்றோம், எங்களை பார்த்து பயப்படுறாரு. அப்படி இல்லை, போறவங்க சும்மா போகாம கூட இருக்கிற 4 பேரையும் இட்டுன்னு போனா நமக்கு இதா இருக்கும் அப்படின்னு எதுக்குறாங்க. அக்கா காளியம்மாக்கா தெளிவா இருக்காங்க, நாம் தமிழர் கட்சியிலே தான் என்னோட நிலைப்பாடு, அதுதான் என் கட்சின்ற நிலைப்பாடுல சரியா இருக்காங்க. ஏன் இதே வந்து அண்ணன் செந்தமிழன் சீமான அவர்கள் சென்னையில முதல் முதலா வந்து பாராளுமன்றத்துக்கு வேட்பாளர் அறிவிக்கும் போது 3 தென் சென்னை, மத்திய சென்னை, வட சென்னை 3த்துலயுமே வந்து பெண் வேட்பாளர்னு அறிவிச்சார். முதல்ல அண்ணா வழக்கமா வேட்பாளர் அறிவிக்கிறது பெண் வேட்பாளரை தான் முதல்ல வந்து அறிவிப்பாரு. அதுல வந்து வட சென்னைக்கு வந்து அக்கா இளவஞ்சிய அறிவிக்கிறாங்க. அறிவிச்ச உடனே அவங்கள வச்சு நான் வேட்பாளர் அறிவிச்சிட்டேன்னு நீங்க அமைதியா இருக்கக்கூடாது, அவங்கள வச்சு முன்னோக்கி நீங்க வேலை செய்யுங்கன்னு எங்களுக்கு சொன்னாரு. சொன்ன உடனே ராயபுர தொகுதியில வந்து கட்சி அலுவலகம் திறக்கிறாங்க. அன்னைக்கு திறக்கும் போதே அவங்கள முன்னிறுத்தி தான் நாங்கள் வந்து அந்த கட்சி அலுவலகம் திறக்கிறோம். அவங்கள முன்னிறுத்தி அப்பவே வந்து ஒரு கூட்டம் வந்து போடுறோம். அவங்களோட புகைப்படத்தை போட்டு நமது வேட்பாளர் எப்படி 2023 நமது 2024 வேட்பாளர் மருத்துவர் இளவஞ்சின்னு அவங்களோட புகைப்படம் பெருசாக போட்டு நம்ம வந்து கூட்டத்தை ஏற்பாடு பண்ணுறோம். இது வந்து ராயபுர தொகுதியில் நான் சார்ந்த ஆர்கே நகர் தொகுதியில் சிறு சிறு நிகழ்ச்சியில் எதில் பேனர் வைக்க போனாலும் நமது வேட்பாளர்னு தனியாக அவங்களோட புகைப்படம் போட்டு ஒரு வட்டமிட்டு அதை காமிச்சு நாங்கள் வேலை செய்ய ஆரம்பித்தோம். அப்படி இருக்கும்போது இப்போ அண்ணன் அறிவிச்சாரு, முக்கியத்துவம் இல்லைன்னா அண்ணன் ஏன் அதை அறிவிச்ச உடனே வேலை செய்யறான்? அவங்க வந்து வேலை செய்ய தயங்கினாங்க.
நாங்கள் நிகழ்ச்சி கூப்பிடும் போது என்ன அண்ணன் அறிவித்த உடனே வேலை இவ்வளோ வேகமாக நடக்குது, நம்ம செய்கிற மருத்துவ வேலைக்கு நம்மளால் வர முடியலன்னு அவங்க வீட்டுக்காரர் சொன்னதாகவும் வந்த தகவல். இப்போ நம்ம கூட இருக்கிற சகோதரிமார்கள் ஏன் அவங்க வரல, நிகழ்ச்சிக்கு நம்ம அழைச்சிருந்தோமே நம்ம சொல்லலாமான்னு கேட்கும்போது நமக்கு தெரிஞ்ச சகோதரி சொன்னாங்க, உங்களால் ரொம்ப நடக்க முடியல, ரொம்ப போக வேண்டியது இருக்குமோ, ரொம்ப செலவாகுமோன்ட்டு அவங்க.
ஆமா, பாராளுமன்ற தொகுதின்றப்ப பெரிய
ஆமாம், நிறையா நடக்க முடியாது. ஏன்னா ஒரு சட்டமன்ற வேட்பாளர்னா அது ஒரு தொகுதிக்குள்ளே அடக்கமாயிடும். தென் சென்னை வட சென்னைன்னும் போது ஒரு 6 தொகுதி உங்களுக்கு உள்ளடக்கியதாக இருக்கும்போது நடக்க முடியாது, உங்களால் சரியாக அதை நீ வேலை செய்ய முடியாதுன்னு அவங்க கணவர் சொன்னதாக வந்து நம்ம சகோதரிகிட்ட சொன்னப்போ அவங்க நம்மகிட்ட சொல்லியிருக்காங்க.
சரி.
அதனால தான் அவங்க வந்து அந்த வேட்பாளராக நிற்காம விலகுறாங்க அப்படின்றது. இந்த இடத்துல வேட்பாளர் அண்ணன் கொடுக்கலையா முக்கியத்துவம்? அண்ணன் தான் கொடுத்தாரு.
ஆனா வேட்பாளர் கொடுத்து அவங்க தான் விலகி இருக்காங்க.
ஆமா, இப்போ என்னன்னா அண்ணன் வந்து வேட்பாளர் அறிவிச்சிட்டாரு. அவங்க அண்ணன் வந்து ஒரு சொல்லு வந்து கொடுத்துட்டாருன்னா அது சிறப்பாக வந்து சரியா செய்வார். கொடுத்துட்டாங்க. ஆனா அவங்க விலகும் போது வந்து கட்டாயப்படுத்தவும் மாட்டாரு. இப்போ அவங்களுக்கு வேட்பாளராக வந்து கொடுக்குறாங்க. இவங்க தான் தன்னால் நடக்க முடியாது, காசு செலவு பண்ண முடியாது அப்படின்னு. காசு வந்து அவங்க செலவு பண்ண போறது இல்லை, கட்சி ஆட்கள் எல்லாரும் சிறுக சிறுக காசு போட்டு தான் செலவு போறோம். அவங்கள நம்ம மொத்தமாக ஒன்றும் கேட்கல. அவங்களால இந்த 6 தொகுதிக்கு பிரச்சாரத்துக்கு வர முடியாது, வேலையை பார்க்க முடியாது, நம்ம மருத்துவராக இருக்கோம், அவங்களோட வேலையை வந்து பாதிக்கும்னு அவங்க கணவர் சொன்னதாக வந்து இருக்கு. அது அவங்க இல்லைன்னு மறுப்பாங்களா? அப்படி மறுத்தாங்கன்னா அவங்க வந்து பச்சை பொய் பேசுறாங்கன்னு அர்த்தம். இந்த 6 தொகுதியில என்னால் நடக்க முடியாது, வர முடியாது. ஏன்னா நாங்கள் அதை தொடங்கிட்டோம். அவங்க தான் வேட்பாளர்னு தொடங்கினோடனே இங்கே நிகழ்ச்சி எல்லாமே பேனர்லேருந்து இங்கே எந்த உறுப்பினர் சேர்க்கை முகாம்லேருந்து எல்லாமே.
ஏன்னா அந்த நேரத்துல வந்து உங்களுக்கு சின்னமும் சரியா இதுல இல்லை. ஏன்னா அவங்க அண்ணன் சொன்னது வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே வந்து சொல்லிட்டாரு.
ஆமாம்,
அப்ப சின்னமும் வந்து நீங்க வந்து இந்த மைக்லாம் கிடையாது, அது இடையில வந்தது தானே. அப்ப சின்னமும் போட்டு நீங்க பொருத்தப்பட்டதுன்னா அது விவசாய சின்னம் தான்.
விவசாய சின்னம் போட்டு தான் இவங்களோட புகைப்படம் போட்டு தான் எல்லாமே நம்ம வந்து தொடங்கி வேலையை தொடங்கிட்டான். அதுதான் தேர்தல் வரவே இல்லை, அதுக்குள்ளேயே இவ்வளோ வேலைகள் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. இன்னும் எவ்வளோ நாள் நம்ம ஓடி வர வேண்டியது இருக்குன்னு அவங்க.
தொகுதியில அறிமுகப்படுத்தணும் அப்படின்னு.
ஆமாம், அதுக்கான வேலையை நாங்கள் தொடங்கிட்டோம். அவங்களால வர முடியல. அவங்க என்ன நினச்சிக்கிட்டாங்க, ஓ இது நம்ம வேலை இவ்வளோ செய்ய ஆரம்பிக்கிறாங்க, நம்ம வரணும்னா நம்ம பேரில் கெட்ட பேர் ஆயிர போகுதுன்னு இவங்களாகவே விளக்கிட்டாங்க. இவங்களாகவே விளக்குனது தான் வந்து உண்மை. அதை அவங்க வந்து மறுக்க முடியாது. மறுத்தாங்கன்னா அதுக்கு பதில் சொல்லுவோம், நான் தயாராக இருக்கேன். அவங்க மறுக்க முடியாது. இன்னைக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கல. அப்போ முக்கியத்துவம் கொடுக்காமல முதல்ல 3 பெண் வேட்பாளர் அறிவிச்சாரு, அதில் உங்கள் வேட்பாளர் அறிவிச்சாரு. அறிவிச்சதோடு இல்லாமல் தம்பிங்களாம் வந்து சகோதரியை வெற்றி பெற நீங்கள் இப்போத்தேருந்தே எந்த நிகழ்ச்சி நடந்தாலும் அவங்களோட புகைப்படம் போட்டு அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து எந்த ஒரு சுவரொட்டி அடித்தாலும் அவங்களோட புகைப்படம் போட்டு நமது வேட்பாளர்னு போட்டு நிகழ்ச்சி நடத்துங்க அப்படின்னு எப்படி சொல்லியிருப்பாரு?
அவங்க கலந்துக்கலனாலும் அவங்க புகைப்படம் இருக்கணும்னு.
ஆமாம், அவங்க வராதுல கூட நாங்கள் வந்து எந்த வாழ்த்துக்கள் தெரிவித்தாலும் சரி, ஒரு கண்டன சுவரொட்டி அடித்தாலும் சரி, நமது வேட்பாளர்னு போட்டு நாங்கள் சுவரொட்டி அடிச்சிருக்கோம். நாங்களும் உங்களுக்கு புகைப்படம் ராயபுரத்தில் அலுவலக திறப்புக்கு அவங்க வந்தாங்கன்னு தெரியல, ஆனால் நான் அதில் அனுப்பியிருக்கேன் பாருங்க. ரொம்ப தாமதமாக வந்தாங்க. அந்த கூட்டத்தில் நானும் பேசியிருக்கேன்.
அந்த புகைப்படம் என்கிட்ட இருக்கு. அதை வந்து இங்க போடும்போது நீங்களே பார்ப்பீங்க அவங்களோட புகைப்படம் எவ்வளவு பெருசா போட்டிருக்காங்க. அந்த தொகுதியில இருக்கிற தொகுதி சிலரோ மாவட்ட சிலரோ போட்டோவோ யார் போட்டோவும் போடல, இவங்க புகைப்படம் மட்டும் தனித்துவமா தெரியணும்னு போட்டோம்.
யாருமே இல்லை.
அவ்வளவு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து தான் வந்து நாம் தமிழர் கட்சி செயல்பட்டு இருக்கு. இன்னைக்கு வெளியே போறோம்ன்ற ஒரே காரணத்தாக எது வேணாலும் யார் வேணா பேசுறது. வெளியே போறவங்க எல்லாருமே இப்ப இருக்கும் போதே, இப்ப நான் இங்க இருக்கேன், எனக்கு ஒரு கருத்து இருந்தா அதை சொல்ல வேண்டியது தானே. வெளியே போகும்போது இந்த கருத்தை சொல்லிட்டு வெளியே போறது ஏன் இருக்கும் போது ஏன் சொல்லல? அப்ப வாயில என்ன பிளாஸ்டிக் போட்டு ஒட்டி இருந்ததா? பேச முடியாம இருந்தா? இல்ல ஊமையா இருந்தீங்களா? என்ன இருந்தீங்க? உங்களோட கருத்துக்களை நாம் தமிழர் கட்சி மாதிரி ஒரு பொதுப்படையான கட்சியே இல்லை. அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் எப்ப பார்த்தாலும் யாரை பார்த்து நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா, எதுனாலும் கேட்டுருவாரு. ஏன்னா எனக்கு ஒரு இப்படி ஒரு முரண் இருக்குன்னு அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் நம்பர் இல்லாத உறுப்பினர்கிட்ட கூட அவரோட நம்பர் இருக்கும். எனக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருக்குன்னு ஒரு குறுஞ்செய்தி அமைச்சா கூட அதை பார்த்தா கூட பதில் சொல்ற ஆளு அண்ணன் செந்தமிழன் சீமான். அப்ப நீங்க அவர்கிட்ட தொடர்பும் கொள்ளவில்லை, நீங்க கட்சி செயல்பாட்டிலையும் இல்லை. அது வந்து உங்களுக்கே தெரியுது, நம்ம கட்சியை விட்டு விலகிடலாம் நீங்களா முடிவெடுத்த பிறகு என்ன குற்றச்சாட்டை வச்சுட்டு விலகிறது தெரியுமா? பெண்களுக்கு முன்னுரிமை இல்லை, இதுல காளியம்மாக்கா வேற நடுவுல கோத்து விட்டு போறது என்னன்னு அவங்களும் அவங்களுக்கெல்லாம் பார்த்து அண்ணன் பயப்படுறாரு. அக்கா தெளிவா இருக்காங்க, நீங்க போறவங்க போங்க, செயல்பாடு இல்லாதவர்கள் போறவர்கள் போங்க. போறவங்க இருக்கும் போது உங்களால சொல்ல முடியாத வெளியே போய் தைரியமா சொல்லணும்னு நினைக்கிறீங்களா? இருக்கும் போது சொல்லியிருக்கணும். அதை போகும்போது சும்மா சப்பக்கட்டு கட்டுற மாதிரி ஏதாவது சொல்லிட்டு வெளில போயிடுறது. இதுதான் நான் நினைக்கிறேன். அவங்க எவ்வளவு வேலைகள் அவங்க யோசிச்சு பார்க்கணும். இப்போ நம்ம ஆர்கே நகர்ல அவங்க சட்டமன்றம் நின்னப்ப திருவிக நகர் தொகுதியில அவங்ககிட்ட கேட்டால் எத்தனை சொல்லுவாங்கன்னு அப்புறம் தான் தெரியும். ஒரு மாநாடு, ஒரு பொதுக்கூட்டம், முதல்ல இருக்கைகளை வந்து யாருக்காக அமைப்பாங்கன்னா முதல்ல வந்து மகளிருக்காக அமைச்சிருவார். இந்த இடத்துல வந்து மகளிர் தாண்டி யாரும் வந்து அமரக்கூடாதுன்றது அண்ணன் தெளிவாக சொல்லிடுவார். ஏன்னா
ஆமா, நிறைய இதுல பாத்துருக்கீங்க, தம்பிகள்லாம் இடம் விடுங்க, அவங்கெல்லாம் தங்கைகள்லாம் வர விடுங்கன்றாரு.
அது நான் தான் அண்ணன் சொன்ன வார்த்தைக்கு கட்டுப்பட்டு உடனே வந்து நாம் தமிழர் கட்சியில இருக்கவங்க அதை வழி விட்டுருவாங்க. அதே போல அது பெண்களுக்கு ஒதுக்கப்பட்ட இடத்துல அது பெண்கள் தான் இருப்பாங்க. அதே போல அந்த பேச்சாற்றலும் சரி எல்லாத்துக்குமே வந்து பெண்களுக்கு அதிகப்படியான வாய்ப்பு வந்து நாம் தமிழர் கட்சியில வழங்கப்படுது. இங்க தமிழ்நாட்டிலே யாரு 117 பெண்கள் 117 ஆண்கள், அதை கூட அவங்க வந்து விமர்சனம் பண்றாங்க. என்ன வேட்பாளரை மட்டும் அறிவிக்கிறாங்கன்னு. இந்த வேட்பாளரை அறிவிக்க கூட இந்த தமிழ்நாட்டில் எந்த கட்சிக்கு முதல்ல தைரியம் இருக்கு? நீங்க போயிருக்கீங்க, நாளைக்கு எந்த கட்சியில சேருவீங்கன்னு தெரியல, அந்த கட்சியில சொல்லி அறிவிங்களேன், பேச்சுக்காச்சும் அறிவிங்களேன். சார் நீங்க வேட்பாளர் தான் நிறுத்தல, ஒரு அறிக்கையாச்சும் விடுங்களேன், விட்டுருவாங்களா? இல்ல. அப்போ பெண்களுக்காக முன்னுரிமை கொடுத்து செயல்பட்டு இருக்கிற நாம் தமிழர் கட்சி அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். நீங்க என்ன ஒரு தேர்தலை அறிவிச்சிருக்காரு, சட்டமன்ற தேர்தலை அறிவிச்சிருக்காரு, பாராளுமன்ற தேர்தலை அறிவிச்சிருக்காரு, வருகிற சட்டமன்ற தேர்தலுக்கும் அண்ணன் செந்தமிழ் சீமான் அறிவிச்சிருக்காரு. யாரால அறிவிக்க முடியும்? இங்க வந்து பெண்கள் அதாவது வேட்பாளர் நின்னா நிறைய ஓட்டு கிடைக்காதுன்னு எத்தனை கட்சிகளும் எத்தனை நியூஸ் சேனலும் எத்தனை திரைவிமர்சகர்களும் சொல்லியும் இது வந்து ஓட்டுக்கான அரசியல் இல்லை, ஆணும் பெண்ணும் சமம் அப்படின்னு சொல்ற கோட்பாடை அண்ணன் செந்தமிழ் சீமான் அவர்கள் தெளிவா முன் வச்சு பெண்களுக்கு முன்னுரிமை கொடுத்து தான் வழி நடத்திட்டு இருக்காரு. போறவர்கள் சும்மா பொய் காரணம் சொல்லிட்டு போங்க, அது வந்து உண்மையை ஒண்ணுமே போனது, பொய் என்னைக்குமே உண்மையை வென்றாது, உண்மை நிலைத்து பெண்களுக்கு நாம் தமிழர் கட்சியில முன்னுரிமை வழங்கப்படுதுன்றது தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கும் அதில் பயணிக்கிறவங்க எல்லாருக்கும் தெரியும்.